சிவபெருமான் தான் கதாநாயகன். அப்படி இருக்கும்போது கேவலம் சினிமா கதாபாத்திரங்களையும் அதில் வரும் பாடல் வரிகளையும் இசைகளையும் நாங்கள் பொருட்படுத்துவதே கிடையாது. சாமி பாடல்கள், சாமி பக்தி வரிகள் இது எல்லாமே வந்து தான் சிவனையோ விஷ்ணுவையோ மையமாக வைத்து அவர்களை ஒரு ஹீரோவாக கதாநாயகனாக வைத்து எந்த நூல்கள் எழுதினாலும் எந்த சினிமாக்கள் எடுத்தாலுமே வந்து தான் நாங்கள் வந்து அதை வந்து ஒரு விஷயங்களை நாங்கள் பொதுவாக மதிப்போம். மற்ற கேவலம் சினிமாக்களை நாங்கள் மதிப்பதே கிடையாது. அதற்கு ஒரு செகண்டோட எங்களுடைய நேரத்தை வீணடிப்பதில்லை. இப்போ நம்ம காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் வந்து சிவனுடைய மாந்திரிகம், சிவனுடைய காலச்சக்கர கட்ட ஜாதகம், சிவனுடைய பரிகாரம் மூன்றுமே வந்து ஒரே இடத்துல பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் கேரள மாந்திரிக பரம்பரையாக ஜோதிடம் சார்ந்த மாந்திரிகத்தையும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கிறது உங்களுடைய கடுமையான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து உடனடி தீர்வுகளை கொடுக்கும். இந்த தீர்வு அப்படிங்கிறது 3 மாதத்துக்குள் அல்லது முதல் 12 நாட்களுக்குள் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும். நீங்கள் செய்து கொள்ளும் பூஜைகளின் சக்திக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகளை ஆன்லைன் மூலியமாக கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் எங்ககிட்ட டீட்டெயில்ஸ் காலச்சக்கரத்துலேருந்து வாங்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கன்சல்டிங் ஃபீஸ் 500 ரூபா 15 நிமிடங்களுக்கு. நீங்கள் அரை மணி நேரம் நீங்கள் உங்களுடைய கன்சல்டிங் டைம் எடுத்துக்கிறீங்கன்னா 1000 ரூபாய் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் 500 ரூபாயாக இருக்கும். மேலும் மாந்திரிக பொருட்கள் நீங்கள் வாங்குவதற்கு அந்தந்த பவருக்குண்டான விலைகளை நீங்கள் தனியாக கட்டி கொரியர் மூலமாகவும் உங்கள் மாந்திரிக பொருட்களை வாங்கலாம். இல்லை நேரில் வந்தும் மாந்திரிக பொருட்களை வாங்கலாம். இதுவே நீங்கள் ஜாதகம் ஆன்லைன் மூலமாக காலச்சக்கர கட்டம் சிவனுடைய கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை கேட்டுக்கலாம். இல்லை நேரில் வந்தும் நீங்கள் காலச்சக்கர கட்டத்தில் உங்களுடைய ஜாதகத்தை கேட்டுக்கலாம். பரிகாரம் அப்படிங்கிறது வந்து இங்கே நாங்கள் காலச்சக்கரம் மூலிமா பண்ணக்கூடிய பரிகாரமானது நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவக்கணக்கு இருந்தாலோ, முன்னோர்கள் சாபம், முன்ஜென்ம வினை, இல்லை கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே நீங்கள் பரிகாரம் எடுத்து பண்ணால் மட்டும்தான் முற்றிலும் விலகும். நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டுருக்கிற ஸ்தலங்களுக்கு எல்லா கோடிக்கணக்கான மக்கள்களும் போயிட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? ஆனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வந்து தீர்வு கிடைக்கிறதில்ல. அதே சமயத்தில் இப்போ திருமண பரிகாரம்னு சொல்லிட்டு திருமண ஸ்தலங்களுக்கு நீங்கள் போகிறங்காட்டி கண்டிப்பாக அங்கே திருமணம் நடக்குது, திருமண தடை எடுக்குது. அது வந்து ரொம்ப பிரபலமான கோயில்களுக்கு நீங்கள் போகிறீங்க, அந்தந்த பிரச்சனைகளை அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் போகிறப்ப அதை ஷார்ட் அவுட் பண்ணி விட்டுருது. பட் நிரந்தரமாக வாழ்க்கையில் பிரச்சனைங்கிற ஒரு வாழ்க்கையவே வாழாமல் பாசிட்டிவான விஷயங்கள் நீங்கள் நினைக்கிறது சுலபமாக நடக்கக்கூடியதாக இருக்கணும். அதுதான் வந்து தோஷம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது. மாதிரி வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இங்கே காலச்சக்கர கட்டத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து கிளியர் பண்ணணும். பரிகாரம் பண்ணி தான் கிளியர் பண்ணணும். அந்த பரிகாரம் அப்படிங்கிறது நாங்கள் இங்கே உங்களுக்கு 30 நாட்களுக்கு பரிகாரம் பண்ணி கொடுப்போம். எந்த ஸ்தலம் அப்படிங்கிறது இருக்குது, எந்த கோயிலுக்கு நாங்கள் போக சொல்லுவோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் போக முடியும். எல்லா மக்களும் போயிட்டுருக்கிற கோயில்களுக்கு நீங்கள் போனால் முழுமையாக உங்கள் தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அகல்வது கிடையாது. அந்தந்த காரியத்தை மட்டும்தான் நடத்தி கொடுக்கும் அப்போதைய காலகட்டத்துக்கு. அப்போ அடுத்தடுத்த வருங்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எந்த ஸ்தலங்களுக்கு போவீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் கஷ்டங்கிறது நீங்கள் திருமணம் நடந்தால் மட்டும் கஷ்டம் போகிறது கிடையாது. அதே முதல் திருமணம் உங்களுக்கு நடந்துட்டு அது பலிக்காமல் அது ஒத்து வராமல் ரெண்டாவது திருமணம் போகிறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய திருமணம் ஸ்தலங்களுக்கு போயிருக்கீங்க, நிறைய பரிகாரங்கள் பண்ணி தான் நிறைய ஸ்தலங்களுக்கு போய் தான் அந்த முதல் திருமணமே வந்து உங்களுக்கு கைக்கூடி வந்திருக்கு. அந்த திருமணம் வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்கல. ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி வந்து உடனே நாங்கள் பரிகாரம் பண்ணோம், நடக்கலை. அப்போ அது வந்து உங்களுடைய கர்மா. அந்த கர்ம பலன்களுக்கு நீங்கள் வந்து முதல் திருமணம் உங்களுக்கு செட் ஆகலை, ரெண்டாவது திருமணமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் உங்கள் வாழ்க்கை நகருது. இது உடனே வந்து திருமணம் நடந்தாச்சு, திருமண ஸ்தலங்களுக்கு போயாச்சு, அதோடு முடிச்சுக்கிட்டா வாழ்க்கை அதில் நிம்மதியெல்லாம் கிடையாது. வாழ்க்கை முழுக்க திருமணம், குழந்தைகள், குழந்தைகளோட வளர்ச்சி, தொழில், தொழில் வளர்ச்சி, உங்களுடைய சொத்து உற்பத்தி வளர்ச்சி, இதெல்லாமே வந்து கைக்கூடி வரணும். அதுதான் வந்து தோஷம் இல்லாத வாழ்க்கை. திருமணம் முடியறதுக்கு மட்டுமே திருமண ஸ்தலங்களுக்கு போகிறதோ அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. இதனால் முழுமையான உங்கள் ஜாதகத்தில் வருங்காலத்தில் வரக்கூடிய தோஷங்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகள் எத்தனை வருஷம் கழிஞ்சு வருதோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இங்கே காலச்சக்கரப்படி கணக்கு போட்டு அந்த தோஷங்களுக்கு வந்து அதே டைமில் உங்கள் வருங்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், தோஷங்கள்னால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து இப்போவே நீங்கள் பரிகாரம் பண்ணி எடுத்துருவீங்க. சரிங்களா? அந்த கணக்கு வந்து தான் வந்து காலச்சக்கரத்தில் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த ஜாதகம் பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் பரிகாரம் பண்ணணும். ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு இது என்னங்க அது என்னங்கன்னு தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக நீங்கள் ஆன்லைனில் இங்கே காலச்சக்கரத்தில் பரிகாரம் பண்ணுற கேட்டாலும், அல்ல ஜாதகம் பார்க்குற கேட்டாலும், இல்லைன்னா மாந்திரீகத்துக்கு கேட்டாலும் எங்கள் கன்சல்டிங் ஃபீஸ் 500 கட்டிட்டு கால் மணி நேரம் உங்களுடைய விஷயங்களை எல்லாம் சொல்லுவீங்க. நாங்களும் அதுக்குண்டான பதில் சொல்லுவோம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணுறீங்களா அல்ல மாந்திரீகம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். மேலும் உங்களுக்கு விவரங்களுக்கு நேரில் வந்தும் நீங்கள் கேளுங்க. இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாக கன்சல்டிங் ஃபீஸ் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை எல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா மாந்திரீக பொருட்கள் வாங்கினாலும் சரி, இல்லை பரிகாரம் பண்ணிக்கிட்டாலும் சரி, அப்படி டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் எடுத்ததுமே கால் அட்டன் பண்ணதுமே என்னோடய பிரச்சனைகளை நான் சொல்லணுங்க அப்படின்னு நீங்கள் எங்கள் காதில் மட்டும் போடாதீங்க. அதுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணவும் மாட்டோம். நன்றி.
देवराज सेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम्।